வணக்கம் நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் தெரியும், கடந்த வருடம் இலங்கையில் மழைநீர் வெள்ளம், அதனால் ஏற்பட்ட அனர்த்தங்கள் எப்படி என்று. இது எனது கிராமத்தில் ஏற்பட்டது. பாருங்கள், ஆற்றிலிருந்து மழைநீர் வெள்ளம் அடித்துச் சென்று வயல்களுக்கு கற்களும் மணல்களும் அனைத்தும் அடித்துச் செல்லப்பட்டிருக்கின்றது. பாருங்கள், தற்பொழுது இந்த வயல்கள் காணப்படும் விதத்தை பாருங்கள். மணல் அதிகமாக கரையிடப்பட்டு வருகின்றது. தூரத்தில் காணும் இடமெல்லாம் மணல் அதிகமாக கரையிடப்பட்டு வருகின்றது. பாருங்கள், எவ்வளவு சேரும் குழியுமாக இருக்கின்றது வயல் வரப்புகள் என்று. மழைநீர் வெள்ளம் அன்று இந்த இடம் எப்படி காட்சி அளித்தது என்று தற்பொழுது பார்ப்போம் வாருங்கள். இப்பொழுது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் இந்த இடம் முன்பு நாம் பார்த்தது அதே இடம்தான். மழை வெள்ளம் அன்று எப்படி இருக்கிறது என்று பாருங்கள். இது முதல் நாள் அன்று தான். முதல் நாள் அன்று இப்படி இருக்க, மறுநாள் இதைவிட வெள்ளம் அதிகமாக சென்றது. அன்று மின் வசதிகள் இல்லை, கரண்ட் துண்டிக்கப்பட்டிருந்தது. தொலைபேசிகளில் இயங்க முடியவில்லை வீடியோ காணொளிகளை பெற்றுக்கொள்வதற்கு. இவ்வாறு 3 நாட்கள் 4 நாட்கள் மழை தொடர்ந்து நீடித்தது. வெள்ளம் அதிகமானது, வீடுகள் பாதிக்கப்பட்டது, மரங்கள் சரிந்து விழுந்தது, நிறைய அனர்த்தங்கள் ஏற்பட்டது. இது எனது கிராமத்தில். மற்ற இடங்களிலெல்லாம் இதைவிட அதிகமாக பாதிப்புகள் ஏற்பட்டது இலங்கையில். நீங்கள் கண்கூடாக பார்த்திருப்பீர்கள் தொலைக்காட்சியில் எவ்வளவு உயிர்கள் சேதமானது என்று. மண் சரிவு ஏற்பட்டு நிறைய இடங்கள் இலங்கையில் அதிகமாக பாதிக்கப்பட்ட இடங்கள் மலை பிரதேசங்களிலும் ஆற்று பகுதிகளிலும் தான்.